Hello friends, welcome to healthy samayal vlog. இன்றைக்கி பார்க்க போகிறேன் ரெசிபிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் mutton chukka எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறேங்க. ரொம்பவே அருமையாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு கிலோ மட்டன் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறேங்க. அதோட அளவெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றேன், அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டூ டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதை நல்லா ஆயிலே கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் அது கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மட்டன் சேர்த்துடலாங்க. நிறைய மட்டன்ன்றதுனால கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு முறை மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மட்டனை சேர்த்துடலாங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் மட்டன் சேர்த்து அதையும் நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர இருக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு குக்கர் மூடியே ஒரு முறை நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே வைக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு விசில் வச்சிடலாம். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு விசில் விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வறுத்துக்கோங்க. ஆயில் எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. ஆயில் இல்லாமல் தான் வறுக்கணும். இதுதான் இந்த சுக்காக்கு கரெக்டான மசாலா பொடி. இந்த மசாலா பொடி இருந்தால் தான் mutton chukka நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வருங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்தது மிளகு. மிளகு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா மிளகு கொஞ்சத்துக்கலாங்க. இப்போ சீரகம் சேர்த்துடலாங்க. ஒரு நாலரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அதையும் இதே மாதிரி நல்லா வறுத்துக்கலாம். இந்த மசாலா பொடி நம்ம அரைச்சி இப்போ அப்படியே சேர்க்க போகிறது இல்லைங்க. தேவையான அளவு சேர்த்துட்டு மீதி நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்போ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இது ரெடியாக இருந்தாவே ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ இதையும் அதே பிளேட்டில் சேர்த்துடலாங்க. மிளகாய், காஷ்மீரி மிளகாய் ஒரு எட்டு இல்லைன்னா பத்து சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு பட்டை, லவங்கம் ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் ஒன்று சேர்த்து வறுத்துக்கலாம். காஷ்மீர் மிளகாய் சேர்த்தோம்னா காரம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் கலர் நல்லா வரும். அதனால தாங்க அந்த மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் நீட்டு மிளகாய் இல்லைனா குண்டு மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் வறுத்து அது கூடவே சேர்த்துடலாங்க. இதை கொஞ்சம் இப்போ நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு பேன் வச்சு ஆயில் சேர்த்துடலாம். அந்த மசாலாவை அரைச்சிக்கின்னு வந்துடுங்க. அதுக்குள்ளே இப்போ பேன் வச்சு ஆயில் சேர்த்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு வரமிளகாய் பாதி பாதியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம், இப்போவும் கொஞ்சம் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு கைவிடாமல் வதக்கிக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போது ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க மட்டன் சேர்த்துடலாங்க. மட்டன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலா பவுடர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக இருக்கும். மீதம் இருக்கிறது அப்படியே ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து வச்சிங்கன்னா எவ்வளோ நான் வேணும்னாலும் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மட்டன் கிரேவிக்கு வேணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பரான mutton chukka ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.